வணக்கம் மகளே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் சீரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எதிர்நீச்சல் சீரியலில் வந்துட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாம். இந்த எதிர்நீச்சல் சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இதோட எபிசோடு வந்து ஒரு அறநூறு எபிசோடை கடந்து போயிட்டுருக்கு. அறநூறு எபிசோடு வந்து ரன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து இந்த ethirneechal serial நடிக்கிற குழுவினர் எல்லாருமே சேர்ந்து கேக் வெட்டி வந்து இதை வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்திருக்கிறதாகவும் நிறையா நியூஸ் வந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த சீரியல் நடிக்கிற ஒவ்வொரு ஆக்டர்ஸும் சரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் முழுசாக சொல்கிறேன். ஸோ இந்த எதிர்நீச்சல் சீரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட இயக்குனர் யார் அப்படிங்கிறது எல்லாருமே தெரியும். இது வந்து திருச்செல்வம்ன்றவர் தான் வந்து இந்த எதிர்நீச்சல் சீரியல் வந்து இயக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோலங்கள் சீரியல் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஃபேமஸான சீரியல்னு சொல்லலாம். அதாவது தேவயானி வந்து நடிச்சிருப்பாங்க அதில். ஸோ அந்த சீரியலை இயக்குனவர் தான் இந்த சீரியலை வந்து இயக்கியிருக்காரு. ஸோ இதில் வந்து பெண்களை வந்து வச்சு தான் அந்த சீரியலை வந்து இயக்கி வந்துட்டுருக்காரு. ஏன்னா ஆண்களை வந்து ரொம்ப அடிமைத்தனமாக நடத்துறதை பேஸ் பண்ணி தான் இந்த சீரியல் வந்து போயிட்டுருக்குங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த எதிர்நீச்சல் சீரியலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் அந்த ஆண்டுலேயே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துல ஏழாம் தேதி இது வந்து துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரசிகர்கள் வந்து நிறையா வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் இது ரெண்டு வருஷத்தை தாண்டி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இவங்க வந்து ஒரு நல்ல செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சன் டிவியில் வர எல்லா சீரியலுமே வந்துட்டு ரொம்ப விரும்பி இல்லத்தரசிகள் எல்லாருமே பார்ப்பாங்க. அதாவது லேடிஸ்க்கு எல்லாருக்குமே இந்த சன் டிவியில் ஓடுற சீரியல் எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். அதில் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான சீரியலாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து இதை வந்து நிறைய பேர் ரசித்து பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சன் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஆர்பி இடத்துல வந்து அவங்க தான் ஹையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய சீரியலை வந்து நல்லாவே டிஆர்பி லெவலுக்கு கொண்டு வராங்க. அதில் இந்த ஒரு சீரியலும் ரொம்ப ஃபேமஸான சீரியல்னு சொல்லலாம். ஸோ இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்பவே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் சரி நல்லாவும் சீரியல் ஓடுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான விமர்சனங்களும் நிறையா வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சீரியல் வந்து திருச்செல்வம் அவர் தான் இயக்கிட்டு வந்தாருன்னு தெரியும். ஸோ இடையில பார்த்தீங்கன்னா இந்த எதிர்நீச்சல் சீரியலில் வந்து மாரிமுத்து அப்படிங்கிறவர் வந்து கொஞ்ச நாள் வந்து ரொம்ப நல்லா நல்லாவே அவரோட ஆக்டிங் கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து பிரிகிற நேரம் வந்தாலும் அவர் வந்து இறந்து போயிட்டார். அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இந்த சீரியலுக்கு வந்து இவரை பற்றின நிறைய விமர்சனங்களும் வந்திருந்தது. இவர் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தார், நல்லாவே நடிக்கிறாரு, நல்ல ஒரு நடிப்பை கொடுக்குறாரு, நல்லா பேசுவார் அப்படின்ற விமர்சனங்களும் நிறையா வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவரோட கேரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தவங்களை கொண்டு வந்து வச்சாங்க. ஸோ அவருமே அவருடைய ஆக்டிங் வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்றும் யாருக்கும் பிடிக்கல அப்படின்னாலும் ஸோ இப்போ போக போக எல்லாருக்குமே அவரோட ஆக்டிங்கும் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குணசேகரனோட கேரக்டருக்கு யார் நடிக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவர் வந்துட்டு வேலு ராமமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இது வந்து நடிச்சிட்ருக்காரு. அது நல்லாவே எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது தவிர பார்த்தீங்க அப்படின்னா இதில் நடிக்கிற ஜனனியாக இருக்கட்டும், கனிகாவாக இருக்கட்டும், பிரியதர்ஷினியாக இருக்கட்டும், ஹரிப்ரியாவாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் இதுவும் இல்லாமல் நிறைய படங்களில் வந்து கமிட் ஆகிருக்கிறதாகவும் அந்த படங்களுக்காக நிறையாவே இவங்க போயிட்டு ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியல் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அறநூறு எபிசோடை தாண்டி போனாலும் இப்போ இவங்க வந்துட்டு இந்த கனிகா இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகிருக்கவும் அந்த படத்துக்கு வந்து இவங்க ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மிக்ஷன் இருக்கார் இல்லையா, ஸோ அந்த மிக்ஷன் அவரோட படத்தில் வந்து ஏன் கனிகா வந்து ஆக்ட் பண்ண போகிறதாகவும் தகவல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ரோல்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயக்குனர் மிக்ஷன் இயக்கும் இந்த புதிய படத்தில் வந்து இந்த எதிர்நீச்சல் தொடரில் நடிக்கிற இவங்க கனிகா தான் நடிக்கிறதாகவும் இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறதா வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று இணையதளத்தில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுதான் இந்த ஃபோட்டோ தான் அது. இந்த கனிகா இருக்காங்களே, இவங்களோட நடிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்குன்னு தனியாக ரசிகர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய திரைப்படங்களை வந்து நாயகியாக நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியும். ஸோ அந்த திரைப்படங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஸ்டாரு, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரலாறு, ஆட்டோகிராஃப், இந்த மாதிரி படங்களில் வந்து இவங்க நல்லாவே நடிச்சிருக்காங்க. அந்த படங்களும் ரொம்ப ஃபேமஸான படங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இவங்க ஒரு படத்துக்கு கமிட் ஆகிருக்கிற அந்த ஃபோட்டோ தான் வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் நடிக்கிறதாகவும் இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நாள் இடைவெளிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் சீரியலுக்கு அப்புறம் இவங்க வந்து ஒரு ப ஒரு படத்தில் வந்து இவங்க வந்து நடிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கனிகா இருக்காங்க இல்லையா, இவங்களே வந்து இவங்களோட படத்தில், அதாவது மிக்ஷின் அவங்க படங்களில் ரொம்ப தனித்துவமாக இருக்கும், அவர் சொல்கிற கதையும் ரொம்ப நல்லாவே இருக்கும், அவரோட திறமை வந்து நல்ல ஒரு திறமை, தனித்துவமாக தான் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட இவங்களும் வந்து கனிகா வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இவங்களும் ஒரு இணையதளத்தில் வந்து வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதுவுமே ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ கனிகாவுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இரட்டிப்பான மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த சின்ன திரை சீரியல் எதிர்நீச்சலில் இவங்க நடிச்சிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் படத்துலையும் கமிட் ஆகிருக்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறநூறு எபிசோடை தாண்டி இருக்குது அப்படின்றது தான் இந்த சீரியலில் இருக்கிற எல்லாருக்குமே மகிழ்ச்சியும் கொண்டிருக்கு. அதே ரசிகர்களுக்கும் அவங்களோட மகிழ்ச்சியும் அவங்களோட வாழ்த்துக்களையும் வந்து அவங்க தெரிவித்து வந்திருக்காங்க. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரம் எபிசோடுகளை கண்டிப்பாக வந்து தாண்டி போகணும் அப்படிங்கிறது தான் இந்த சீரியலில் நடிக்கிற எல்லாருக்குமே ஆசை அப்படிங்கிறதும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ரசிகர்களோட எதிர்பார்ப்பும் அதுதான் அப்படின்ற மாதிரியும் அவங்களும் வந்து கமெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஆயிரம் எபிசோடுகளை தாண்டி போகும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இந்த சீரியல் வந்து ஆயிரம் எபிசோடுகளை தாண்டி போகிறதுக்கான வாழ்த்துக்களையும் நானும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil serial rasigai. Tata, bye bye.